ஹாய் டியூட்ஸ், நாங்கள் இன்றைக்கு badulla Nuwaraeliya வுக்கு ஒரு ட்ரிப் போகலாம்னு ஒரு பிளான் போட்டிருக்கோம். அப்போ
அந்த வகையில் நாங்கள் இப்போ ரயில்வே ஸ்டேஷன் போய் கொண்டிருக்கிறோம்.
badulla டவுன்லேருந்து badulla railway ஸ்டேஷனுக்கு ரயில்.
இதில் என்ன பெம்பலண்டா வந்து நாங்கள் 4:30க்கு ஒரு பஸ் வந்து மிஸ் ஆகிடுது. ஸோ வேறு வழி இல்லை, நாங்கள் போக வேண்டிய வந்து badulla railway ஸ்டேஷனில் போய் தான் நாங்கள் ஹெட்டனுக்கான பயணத்தை தொடரணும்.
நாங்கள் இப்போ badulla புகையிரத நிலையத்துக்கு வந்துட்டோம். இதில் இருந்து 6:30க்கு ட்ரெயின் வலிக்கிடும். அப்போ அதில் வலிக்கிட்டு Nuwaraeliya கொட்டகலை என்ற இடத்துக்கு போக போகிறோம்.
பார்த்தீங்கன்னா இதான் badulla ஸ்டேஷன். கிட்டத்தட்ட கடல் மட்டத்திலேருந்து 660 மீட்டர் உயரத்தில் இருக்குது. ஒரு அழகான நகரம்.
இப்போ நாங்கள் badulla railway ஸ்டேஷனுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ ரெயின் வந்து நிற்கிது. இதில் செகண்ட் கிளாஸில் நாங்கள் டிக்கெட் எடுத்து நாங்கள்
பெரும்பாலும் மெயில் ட்ரெயின், அதாவது இது எப்படி என்றால் நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கு badulla போகிற கடைசி ரெயின் தான். இனி வந்து I think 4 train இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் ஷெடியூல் என்ற ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு வந்து எவ்வளோ நேரத்தில் போகும், தேர்ட் கிளாஸுக்கு எவ்வளோ, செகண்ட் கிளாஸுக்கு எவ்வளவு, புக் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் அப்படிலாம் நிறைய இருக்குது.
எவ்வளோ காசு?
நாங்கள் அப்படி தான் புக் பண்ணாங்க. சரி, புக் பண்ணாலும் சொல்லிக்கிற இடத்து நாங்கள். இதான் ரயில்வே ஸ்டேஷன். பார்த்தீங்கன்னா இருட்டாயிட்டு, ஸோ கொஞ்சம் நொய்ஸ் அடிக்கும்னு நம்புகிறோம். இப்போ பாருங்கள் அந்த காலத்து கம்பி. இப்போ நாங்கள் வந்து ரயிலுக்கு போவோம். இதான் நாங்கள் கம்பார்ட்மெண்ட், செகண்ட் கிளாஸில் பி கம்பார்ட்மெண்ட்.
பழைய ரெயின் உண்டு.
அந்த வேலை பார்த்தீங்கன்னா பழைய ரயில் தான். இது வந்து நாங்கள் ஒரு பழைய ரயில். இது வந்து திறந்து போனால் இதில் விழுந்துவீங்க, திறந்தீங்கன்னா கவனம். இதில் ஃபுட்போர்டில் எல்லாம் பயணம் செய்யக்கூடாதுலாம் போட்டிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் புது முறை ரயில் உண்டு. புது முறை ரெண்டு கொஞ்சம் நவீனமயப்படுத்தின மாடல். இதோட ஒப்படைக்க அது கொஞ்சம் புதுசு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த 3 2 போட்டுக்கு வந்து இது தேர்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட். இது அதோட என்ஜின். இது நிறைய பெட்டி பின்னுக்கு இருக்குது தொடர்ந்து. நாங்கள் வந்து badulla நிற்கிறோம். இது வந்து இன்னும் கொஞ்சம் பழைய ரயில் மாதிரி கிடக்கு. நிறைய கம்பார்ட்மெண்ட்கள் இருக்குது. பொதுவாக வந்து badulla எல்லைக்கு வந்து பிரயாணிகள் பயணம் செய்ய, அதாவது சுற்றுலா பிரயாணிகள் போகிறது கூட நாங்களும் போய் பார்ப்போம். நாங்கள் இப்போ இந்த ரெயினில் வந்து இது கடைசி பெட்டி. இப்போ நாங்கள் உள்ள போய் பார்ப்போம் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா. ராஜா ரைட், இவர் தான் எங்கள் சேனலோட ஓனர். சரி பாருங்க, இப்படித்தான் இந்த சீட்டுகள் இருக்குது, பார்க்க தெரியுது. சரி, கொஞ்சம் அட்ஜஸ்டபிள் இதோடு இருக்குது. சீட் தான் அந்த எங்களோட கார்கள் இருக்கிற மாதிரி சீட்டை ஹேண்டில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். பட் கொஞ்சம் ஹேண்டில் உடைஞ்சிருக்கு. கொஞ்சம் பழைய மாடல் பார்க்க தெரியுது. இதில் யாரும் இருந்தால் அந்த காலத்து சுவிட்ச் எல்லாம் இருக்குது, இந்த கால சுவிட்ச் எல்லாம் இல்லை. இதில் போட்டிருக்கு பாருங்க, அந்த குப்பையில் வெளியில் போகக்கூடாது அடிச்சிருக்கு. ஃபேன் இருக்குது, இந்த பழைய மாடல் ஃபேன் இருக்குது. இது கொஞ்சம் பழைய மாடல் தான். மற்ற வாஷ்ரூம் இருக்குது. வாஷ்ரூம் காட்டக்கூடிய அளவில் இருக்குமோ தெரியல. வாஷ்ரூம் இருக்குது. இந்த கதவுகளுக்கெல்லாம் கடுமையாக டச்சப் வேலையெல்லாம் பார்த்துருக்கிறேன். பழைய ரெயின் பார்க்க தெரியுது. பட் செய்ய வழி இல்லை, நாங்கள் எல்லாமே போகணும்.
இதில் வந்து ரெயின் வட்டி இருக்காங்க.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பெரிய ஓப்பன் ஒன்று இருக்குது.
என்ஜின் இதில் என்ஜின் ஒன்று வந்து கொழுவாங்க.
I think இந்தியாவில் தான் ரெயின் போக போகுது. ஸோ இதில் ஒரு என்ஜின் வந்து கொழுவ வேணும். கொழுவாங்கள். I am waiting. சரி, எங்கே போகிறோம் இப்போ?
வெயிட்டிங்.
எங்கே போகிறது பிளான்?
நுவரெலியாவுக்கு போகிறோம். நுவரெலியா போயிட்டு நுவரெலியாவோ கட்டுக்கல கட்டுக்கல
நுவரெலியாக்கா? நுவரெலியா கொட்டகளவா? எங்கேயோ போகிறோம். ரெயிலில் ஏறியாச்சு, டிக்கெட்டும் எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரெயின் பட்டி அந்த தலை இந்த உடலோடு இணைய போகிறது. சரியா? இப்போ அதான் பார்ப்போம் எப்படி வந்து ஜாயின் பண்ண என்ஜின் போகுது.
அதான் என்ஜின்.
வந்து இந்த ரெயின் பட்டியோட ஜாயின் ஆக போகுது. இப்போ எல்லாம் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி நம்ம என்ன மாதிரி வந்து நான் ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறேன். இதான் ரெயின் பட்டியோட இது. இது வந்து இந்த ரெயின் பட்டியோட சார்ஜ் கிடைக்காது நான் பார்க்குறதுக்கு. கப்ளிங்கில் ஜாயின் ஆகும். இப்போ ரெயின் பட்டி வந்து எங்களை ஜாயின் ஆகிட்டு இதான் நாங்கள் போகிற ரெயின் பார்த்தா தெரியும். இப்போ கடைசியாக இன்ஸ்பெக்ஷன் பண்ண போயிடும் என்ன மாதிரி ஜாயின் ஆகிருக்கும் அது.
ஜாயின் பண்ணி அந்த ட்ரக்குக்கு கொஞ்சம்
பெரும்பாலும் நீங்கள் படங்களாக பார்த்துருவீங்க. இப்படி சீன் ஆண்டை தான் நேரில் பார்க்குறேன். நேரில் பார்த்த அனுபவங்கள் ட்ரெயின் நம்பர் 786. இன்ஜின்ல இருந்தான்னு பார்த்தீங்கன்னா இந்த முழு கம்பார்ட்மெண்ட்டுக்கு தேவையான கரண்ட் வசதி வழங்கப்படுது. இதில் வேற ஒரு சர்வரில் போய் தான் எல்லா கனெக்ஷன்லாம் செய்யணும். பிரேக்காக இருக்கலாம், ஏனியா லிங்க்ஸாக இருக்கலாம், எல்லாம் வந்து இன்ஜின் பட்டியில் தான். தெரியுதா? நான் வரோம்.
பார்த்தீங்கன்னா இதில் அந்த வயர் கனெக்ஷன் செய்கிறது தொடரை படத்தில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது பப்ளிக்னு சொல்கிறது. இந்த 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 ரூட் வந்து பெரும்பாலும் யாழ்ப்பாணத்தில் கேனார் உள்ள தெரியும். 786 வந்து கேனார் பஸ் ரூட். ரெயினுக்கு போனிக்கிறோம். இதான் இன்ஜின் போட்டி நான் இவ்வளோ க்ளோஸ் அப்பில் பார்க்கலாம். இந்த ரெயின் வலிக்கிட்டது, நாங்கள் ரெயின் வலிக்கிட்டது போய் கொண்டிருக்கோம்.
நாங்கள் இப்போ கொட்டக்கலையில் வந்து இறங்கிட்டோம். 6:30க்கு வலிக்கிட்ட ட்ரெயின் 2:30க்கு விடிய காலம் 2:30க்கு தான் வந்து சேர்ந்துருக்குது. இடையில ஏதோ மண் சரிவு, அப்போ ரயில் தண்டவாளத்தின் எல்லாம் சேதம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு 2 மணி நேரம் டிலே ஆயிட்டு இப்போ தான் வந்து இறங்கினாங்க. இப்போ ரயில் வலிக்கிட்டு
பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அழகான இடத்துல இருக்க சுத்த வர மேலே தான் சுத்த வர மலைகளுக்கு நடுவில் நிற்கிறோம்.
ஃபுல்லாக தேயிலை மதிசுதன்.
என்னன்னா நாங்கள் எல்லாம் எழும்பிட்டோம். மிஸ்டர் எங்களோட சேனல் ஓனர் மதிசூதனன் எழும்பையில் எழுப்போம். ஆளை போய் ஆள் நல்ல நித்திர கிடக்குற எலும்பு எலும்புடா எலும்புறாங்க இல்லை. டேய் மதி மதி எலும்புடா, எழுப்பு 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 எழும்புங்க ப்ரோ. தேவன் வீடியோ எடுக்கணும், ஷர்ட்டு கூடி மாத்தல இன்னும் எழும்புங்க ப்ரோ. விடிஞ்சிருச்சுடா, 10 மணிடா. எழுப்பு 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 எழுப்பு. ரைட், மதி இதை எழும்புவார். எழும்பாட்டி பேனோ ஏறி பாஞ்சு எழுப்புவார். எழும்புடா.
லேட்டாக வந்து இறங்குனதால கொஞ்சம் வசந்து தூங்கிட்டேன், அவ்வளோதான். இப்போ தான் கொஞ்சம் 3 மணி இருந்தது. காலம் சாப்பாடு முடிச்சிட்டு சுற்றி பார்க்குறாங்க. தோசை கிடக்குது. தோசையும் நல்ல இடித்த சம்பல் போட்டு ஒரு ஃபுல் கட்டண்டு கட்டி போட்டு பூவை சுற்றி பார்க்குறாங்க. வாங்க ஊருக்குள்ளே போவோம். நாங்கள் Nuwaraeliya வுக்கு போகிறாக்கு நாங்கள் ஸ்டே பண்ண இடத்துலேருந்தே நடந்து போய் கொண்டிருக்கிறோம்.
அழகான ஒரு இடம்.
கொஞ்சம் தூரம் நடந்து போகணும், போய் தான் பஸ் ஏறணும். அப்போ போய் பஸ் ஏறி Nuwaraeliya வுக்கு போயிட்டு என்ன சுற்றி பார்க்குறோம்ன்றதை உங்களுக்கு காட்டுறோம்.
இப்போ நாங்கள் Nuwaraeliyaவுக்கு வந்துறோங்கிட்டோம் பஸ்ஸில். இப்போ Nuwaraeliya டவுனில் நிற்கிறோம். இதில் ஒரு புத்தர் சிலை ஒன்று இருக்குது. இப்படியே பார்த்தோம்னா கொஞ்சம் நாங்கள் வந்துறங்கின நேரம் கொஞ்சம் மழை சடையாக தூறிக்கொண்டு இருக்குது. இதில் ஒரு பேங்க் ஒன்று இருக்குது, ஹட்டன் நேஷனல் பேங்க். இப்போ எங்கால பார்த்தோம்னா போஸ்ட் ஆஃபீஸ் வந்து srilanka போஸ்ட் ஆஃபீஸ் ஒன்று இருக்குது. நாங்கள் வந்துறங்கின நேரம் கொஞ்சம் மழை பிளானாக இருக்குது. அப்போ நாங்கள் விக்டோரியா பார்க்குக்கு போகலாம்னு ஒரு பிளான் போட்டிருக்கிறோம். இப்போ எங்கே பார்த்தோம்னா இதுதான் நுழைவாயில் Victoria Park Nuwaraeliya entrance B. இதில் அப்படியே பஞ்சு மிட்டாய் வாங்கிட்டு போகணும். நண்பர் வர பஞ்சு மிட்டாய் வாங்குறாங்க. பஞ்சு மிட்டாய் வாங்கிட்டு போவோம்.
200 ஒன்று தாங்க. 200 ரூபாய். சரி, வெள்ளை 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 வண்டி வெள்ளையா? வெள்ளை இல்லை.
அது வெள்ளையாடா? சரி விடு.
பஞ்சு மிட்டாய் 5 ரூபாய்.
என்ன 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 வேண்டா? ரெண்டு வாங்குவியா? சரி வா, வாங்கிட்டு அப்படியே நாங்கள் உள்ள போயிடுவோம்.
ஹென்றி பாஸ் இதில் போட்டிருக்கு. விக்டோரியா பார்க் மேலே முனிசிபல் கவுன்சில் நடத்துது. எவ்வளோ நேரம் செல்லுபடியாகும், எவ்வளோ ஒரு டிக்கெட் எல்லாம் போட்டிருக்குது. ரைட், வாங்க பார்க்கலாம்.
ஒரு டிக்கெட் 100 எவ்வளோ?
எக்கசியா சார் 120 ரூபா.
120 ரூபா.
120 rupees per ticket per person.
Sir.
நாளைக்கு இது வந்து டூரிஸ்ட் மாறும் போல.
ம்
அப்போ என்ன தர பார்க்க போறீங்க அந்த பார்க்கில் வந்து? சும்மா ஓடிக்கிட்டு வந்தாச்சு.
சுற்றி பார்ப்போம் என்னன்னு. கொர்னர்ஸ் தான் தெரியும், நம்ம கண் மாற்ற இடங்கள்லாம் கொர்னர்ஸ் தான் தெரியும். இதில் சின்ன ஒரு பாலம் ஒன்று இருக்குது. அப்படியே இதால் நடந்து போய் கொண்டிருக்கிறோம்.
சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை இருக்குது
இல்லைன்னு இருக்கா?
எல்லாம் ஏசிக்கே இருக்கணும் வந்து ஃபீல் பண்ணிக்கலாம். இங்கே ஏசிக்கு போட்டுருக்காரு.
ஊருக்கு ஏசி போட்டிருக்கு. விக்டோரியா பார்க் ஒரு விக்டோரியா மகாராணி கட்டி கொடுத்துருப்பா.
பிக்குமார்கள் அதில் நடந்து போய் கொண்டிருக்கணும் கொஞ்சம். அப்படியே பார்த்தோம்டா இதில் அப்படியே நல்ல ஃப்ளவர்ஸ் கார்டன்.
அந்த ஒரு பீஸ்ஃபுல்லான இடம் ஒன்று தான். வந்தால் மிஸ் பண்ணாமல் இங்கே வந்துட்டு போங்க. Nuwaraeliya பக்கம் வந்தால் இவர் எங்களோட அனோயன். என்ன சொல்ல விரும்பி ஏதாவது சொல்லுங்க உங்களோட இடத்தை பற்றி.
அழகாத்தான் இருக்கு, அழகாத்தான் இருக்கு. தவிர கப்பிள்ஸா இருக்காங்க, பிரச்சனையா இருக்கு. சரி, எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு மதி? நம்மட ஐ மீன் அந்த ஊர்ல நாங்க இருக்கிறோம் தானே, இப்போ வந்து Nuwaraeliya நிக்கிறோம், என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது?
எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? கிளைமேட்டுகள் கொஞ்சம் சேஞ்ச் ஆக இருக்குது, கொஞ்சம் கூலாகவே இருக்குது ஃபுல்லாக. வெயில் அடித்தாலும் ஒரு கூல் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் மற்றபடி இந்த தமிழ் பாட்டு தான் போகுது. ஆனால் தமிழ் ஆட்கள் தான் இங்கே கணக்கு இருக்கணும்.
யாழ்ப்பாணத்துக்கு ஃபீல் அந்த கடையிலுக்கு தமிழ் பேர்கள் வச்சிருக்கு. நாங்கள் சிங்கள ஏரியாவுக்கு போகிற ஃபீல் வந்து இல்லை. அதாவது வெளி மாவட்டம் சொல்றதுக்கு என்ன, நம்ம ஊர்ல இருக்கிற ஃபீல் தான். இது வந்து பெரும்பாலும் நம்மளால நிறைய பேர் இருக்கிறோம். கடையில வந்து பார்த்தீங்கன்னா கடையில் வச்சிருக்கிறார்கள், இந்த கடையில செய்கிற எல்லாம் தமிழ் கதைக்கிறார்கள். நிறைய பேர் செறிந்து வாழ்ற ஒரு இடம். இந்த கொட்டக்கலவாக இருக்கலாம், Nuwaraeliya இருக்கலாம், ஹட்டனா இருக்கலாம். பரவாயில்லை, வடிவான இடம், பீஸ்ஃபுல்லாக இருக்கு.
இல்லை வீடியோவில் தெரியுதோ தெரியல, புல்லுகள் எல்லாம் அந்த டிசைன் டிசைனாக டைமண்ட் ஷேப்பில் வெட்டி நல்ல கலர் கலரான பூக்கள் மட்டும் இருக்குது ஃபுல்லாக சுற்றி வர.
இங்கே என்னன்னு சொல்கிறேன்டால், இப்போ வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ட்ரையான காலநிலை இருக்குது. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூல் கிளைமேட் தானே. ஸோ பெருசாக மெயின்டெனன்ஸ் தேவையில்லை, அந்த தண்ணி அடிக்க வேண்டிய தேவைகள் குறைவு. ஆனால் இந்த வெட்டி கட்டி பராமரிக்கணும், பூச்சிகள் அடிக்கும் அப்படின்னு பாருங்க, நடந்து ஐயா வெட்டி கொண்டு இருக்க பாருங்க.
இந்த டிசைனாக வெட்டி
இதுக்கு முடி வெட்டல இருக்கும் இருக்குது, முடி வெட்டுற மாதிரி மரங்களை வெட்டி ஷேப் பண்ணிட்டு பாருங்க, ஒரு நல்ல அழகான இடம். அப்புறம் நீங்கள் வாரத்துக்கு ஏற்ற சூழ்நிலை என்று பார்த்தீங்கன்னா இந்த வசந்த காலம்னு சொல்லிடணும். I think April May, அதுகள் மார்ச் ஏப்ரல் மே வந்து வசந்த காலத்துக்கு அதில் வந்து பரிசீல் மாதிரி வெட்டியிருக்காங்க.
அந்த கோடு கோடாக வெட்டி இருக்கு நம்ம பார்த்தீங்கன்னா.
ஒரு பொலித்தீன் குப்பையில் அப்படி ஒன்றும் இல்லை. நீட்டாக டஸ்ட்பின் கூடி குறைவு தான், பட் நீட்டாக இருக்குது. கழிவுகளை பிரித்து போட்டு இருக்குது, அழகாக போட்டு இருக்கு. என்ன போடுங்க
என்ன போடுன்னு இங்க ஒரு சின்ன ஒரு நீர்த்தேக்கம் ஒன்று இருக்குது செஞ்சிருக்கான்.
லேக் மாதிரி
அப்புறம் சின்ன பிள்ளைகள் விளையாடி கொண்டிருக்காங்க.
இது நடந்து போகலாம் லேக்கால,
இதால் அப்படியே போனால் வெளியே எக்ஸிட்டுக்கு போகுது. இந்த ரோட்டு அப்படியே போய் மெயினில் போய் ஏறுது. இதால் வெளியே ஏறலாம். அதால்
இதான் நடந்து போகலாம். மேலே வச்சிருக்கு.
இதில் என்ன ஜப்பானீஸ் கார்டன் சொல்லியிருக்கிறேன். Japanese garden.
இதால் அப்படியே நடந்து போகக்கூடிய மாதிரி செஞ்சிருக்கணும் கல்லுகள் போட்டு. 1987ஆம் ஆண்டு ஒரு செஞ்சிருக்கணும். இந்த இதில் ஒரு புத்தத்தை சின்ன ஒரு ஸ்டாச்சு ஒன்று வச்சு செஞ்சிருக்கணும்.
அந்த கிட்டத்தட்ட சைனீஸ் ஜப்பானீஸ் மூவியில் பார்த்தா அப்படி ஒரு இந்த சீக்வன்ஸ் ஒன்று இருக்கும் கட்டாயம்.
ஓ சரி, ஜப்பானீஸ் இந்த இது கிடக்கு.
குங்ஃபூ பாண்டா நிற்குது, மரம் நிற்குது. நம்ம செய்ய குங்ஃபூ பாண்டா மாதிரி.
இதில் என்ன போட்டிருக்கேன்டா, 5 மினிட்ஸில் ஃபோட்டோ உடனடி புகைப்படம் கொண்டு அச்சிட்டு தரப்படம் உண்டு 200 ரூபா காசுக்கு. இந்த Srilankan டூரிஸ்ட் 200 ரூபாவுக்கு இந்த ப்ரொஃபஷனல் கேமராவால் எடுத்து அடித்து தருவினோம். அது சம்மந்தமாக அப்படி 2-3 போட்டுகள் போட்டிருக்கணும். இதான் எக்ஸிட். இதால் நாங்கள் வெளியேறுவோம்னு பார்க்குறோம். இப்போ இதுதான் விக்டோரியா பார்க்கின்ற எக்ஸிட். அப்படி ஏதாவது நாங்கள் வழியில் வந்தோம். வந்து மத்தியான நேரம் இப்போ சரியான பசியாக இருக்குது. அப்போ சாப்பிடுவோம் ஒரு பிளான் போட்டோம். சாப்பிட போவோம்.
சைக்கிள்.
சைக்கிள் ஃபாரினர்ஸ் வெள்ளைக்காரர்கள் அந்த சைக்கிளிங்கில் ஏறுவது இதில் வந்து.
ஓகே, இதோடு நாங்கள் வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறோம். இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துருந்து பிடிச்சிருந்தா உங்களை லைக் கமெண்ட் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி.